வணக்கம் செல்லமே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எண் எழுத்து குறியிடல் நம்பர் அண்ட் Letter Coding தான். தொடர்ந்து நம்ம இந்த இது சம்மந்தமான சம்ஸ் தான் பார்த்துட்டே இருக்கிறோம். இன்றைக்கி கமெண்ட் பாக்ஸில் கேட்குற கொஷினுக்கு மறந்துடாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. ஆன்சர் பண்ணுற எல்லா செல்லங்களுக்கும் வாழ்த்துக்கள். வாங்க, நேற்று கேட்ட கமெண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சரை பார்த்துட்டு நம்ம இன்னைக்கான வீடியோ பார்த்துடலாம். தமிழ் என்பது ஐம்பத்தைந்து எனில் இங்கிலீஷ் அப்படின்றது என்னன்னு கேட்டிருந்தேன். இப்போ தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அல்ஃபபெட்டில் அதோட பொசிஷன் என்னவோ அந்த நம்பர் எழுதுகிறோம். இப்போ ஏனா ஃபர்ஸ்ட் லெட்டர், டீனா டுவெண்ட்டீத் லெட்டர், எம்னா தேர்ட்டீன்த் லெட்டர், ஐனா நைன்த் லெட்டர், எல்னா டுவெல்த் லெட்டர். இது எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு என்ன வருது? ஃபிஃப்டி ஃபைவ் வருது. ஓகேவா? அதே மாதிரி இங்கிலீஷ்க்கும் அந்த பொசிஷனில் இருக்கிற லெட்டர்ஸ் எல்லாம் எழுதி ஆட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இ வந்து அஞ்சாவதுல எழுத்து, என் வந்து fourteenth letter, G seventh letter, L twelfth, I வந்து நைன்த் லெட்டர், எஸ் வந்து நைன்டீன்த் லெட்டர், ஹெச் வந்து எயித்து லெட்டர். எல்லாத்தையும் அந்த பிளேஸ் எல்லாம் எழுதி ஆட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு ஆன்சர் ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். செவன்ட்டி ஃபோர் இருக்குது. அப்போ ஆன்சர் டிக் பண்ணிடலாம். ஓகேவா? வாங்க இன்னைக்கான வீடியோ பார்த்துடலாம். இன்றைக்கும் என்ன எழுத்து குறியிடல் நம்பர் அண்ட் Letter Coding அதிலிருந்து தான் சம்ஸ் பார்க்க போகிறோம். குட் என்பது ஜேஆர்ஆர்ஜி எனவும் ஜாக் என்பது எம்டிஎஃப்என் எனவும் எழுதப்பட்டால் ஃப்ரூட் அப்படின்றத எப்படி எழுதுவோம்னு கேட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம இந்த கோடிங்கில் எத்தனை டைப்ஸ் இருக்குது, அந்த டைப்ஸ்லாம் எப்படியெல்லாம் கொஷின் வரும் அப்படின்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதை பார்த்துருங்க. கண்டினியூஸாக இதுக்கான சம்ஸ் எல்லாம் பார்த்துட்டே வரோம். அதையும் தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பீங்க. வாங்க இந்த கொஷின் எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ குட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி, இங்கே ஃபஸ்ட் லெட்டர் ஜே. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு லெட்டர்ஸ்க்கும், அதாவது இந்த குட்டு இந்த ஃபோர் லெட்டர்ஸ்க்கும் இந்த ஃபோர் லெட்டர்ஸ்க்கும் என்ன ரிலேஷன்றதை கண்டுபிடிக்கணும். அதே சேம் ரிலேஷன் இந்த இதுக்கும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அதை வச்சு நம்ம ஃப்ரூட்டுக்கான ஆன்சரை ரெடி பண்ணிடலாம். ஓகேவா? இது சேம் நம்ம நம்பர் சீரீஸ் லெட்டர் சீரீஸில் கண்டினியூஸாக பார்த்துட்டே இருக்கிறோம். பாருங்கள், ஜி ஜிலேருந்து எத்தனாவது எழுத்து ஜே அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஜி ஹெச் I J. பாருங்கள், H I J, third letter J இல்லையா? தேர்ட் பிளேஸில் ஜிக்கு அடுத்து ஒன் டூ த்ரீ தேர்ட் பிளேஸில் இருக்கிறது ஜே. அதே மாதிரி ஓ பாருங்கள், ஓக்கு அப்புறம் பி கியூ ஆர், அதே மாதிரி தேர்ட் பிளேஸில் ஆர் லெட்டர் இருக்குது. சேம் ரெண்டு ஓ இருக்கனால டூ ஆர். அடுத்து டி பாருங்கள், டிக்கு அப்புறம் D E F G, E F G, one two three third பிளேஸில் என்ன இருக்குது? ஜி. அப்போ எல்லாமே தேர்ட் பிளேஸை ஆட் பண்ணி எழுதிருக்காங்க. ஓகேவா? சேம் இங்கேயும் அதே ஃபாலோ ஆயிருக்கான்னு மட்டும் நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். ஜே இருக்குது, எம் இருக்குது. ஓகேவா? ஜேக்கு அப்புறம் எத்தனை லெட்டர் தள்ளி எம் இருக்குன்னு பாருங்கள். ஜே கே எல் எம், அதே தேர்ட் பொசிஷனில் தானே இருக்குது. அப்போ ஆட் த்ரீ. அதே மாதிரி ஏக்கு அப்புறம் பி சி டி, தேர்டில் தான் டி. சிக்கு அப்புறம் டிஇஎஃப். ஓகேவா? தேர்ட் பொசிஷன். கேக்கு அப்புறம் L M N, third letter. ஓகேவா? அப்போ எல்லாமே ப்ளஸ் ஆட் த்ரீ தேர்ட் லெட்டராகவே இருக்குது. அப்போ ஃப்ரூட்டுக்கும் நம்ம தேர்ட் லெட்டர் ஆப்ஷன் என்ன இருக்குன்னு பார்த்தலாம். எஃப்க்கு அடுத்து தேர்ட் லெட்டர் சொல்லுங்கள். எஃப்க்கு அப்புறம் ஜி ஹெச் ஐ, என்னது ஐ. நெக்ஸ்ட்டு ஆர்க்கு அப்புறம் எஸ்டியூ. நெக்ஸ்ட்டு யூக்கு அப்புறம் பி டபிள்யூ எக்ஸ்.
ஐக்கு அப்புறம் ஜே கே எல், ஐலேருந்து தேர்ட் லெட்டர் எல், டிக்கு அப்புறம் third letter U V W. ஓகேவா? இப்போ ஐயூ எக்ஸ்எல் டபிள்யூ ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். இருக்குது, ஆப்ஷன் டூவில் இருக்குது. அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் டூவை நம்ம டிக் பண்ணிடணும். ஓகேவா? ஐயூ எக்ஸ்எல் டபிள்யூ. இப்போ செகண்ட் சம் பார்த்துடலாமா? T equal to two, F equal to five, S equal to six என ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் எழுதப்பட்டுள்ளது எனில் எயிட் என்ற எண் குறிப்பிடுவது யாதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ டி ரெண் ரெண்டு, அப்போ டீயை வந்து ரெண்டுன்னு டினோட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல எப்படி கோட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத முதல்ல நம்ம யோசிக்கணும். ஏன்னா லெட்டரோட நம்பரில் வரல. இப்போ கண்டினியூஸாக இப்போ டி டூ வந்திருக்கு, டூ ஒரு ஸ்கொயர் நம்பர்ஸ் அந்த மாதிரியும் வரல. இங்கே ஃபைவ் வந்திருக்கு, இங்கே சிக்ஸ் வந்திருக்கு. இதுக்கு என்ன ரிலேஷன்றதை பார்க்கணும். அம்மா டிஎஃப்எஸ் அதுக்கான கண்டினியூஸ் இருக்கான்னு பார்த்தா அப்படியும் இல்லை. டி இருக்குது, எஃப் எங்கே இருக்குது, எஸ் எங்கே இருக்குது, இதுக்கும் ரிலேஷன்ஷிப்பே இல்லாத மாதிரி இருக்குது. அப்போ இது என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், T two F five S six இப்படி சொல்லும் போது நம்மளுக்கு தெரியுது டூ டிடபிள்யூஓ டூ வருது. அப்போ number two five F I V E five, ஃபைவ்னால number five, six அதனால் சிக்ஸ். அப்போ எயிட்டுக்கு என்ன வரும்? இஐஜிஹெச்டி, எயிட்டுக்கு ஈன்னு ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஆப்ஷன் ஒன்று. இப்படி கூட நம்மளுக்கு கோட் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்போ கோடிங்லாம் எந்த மாதிரியெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துட்டு இருப்போம். நெக்ஸ்ட் பாருங்கள், நாக்பூர் என்பதை ஓபிஹெச்கியூவிஎஸ் என குறியிடப்பட்டால் பெங்களூரு என்பதை எவ்வாறு குறியிடலாம்? இப்போ பெங்களூரு அப்படின்றத எவ்வாறு குறியிடலாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நாக்பூர் வந்து எப்படி அந்த ஓபிஹெச்யூ கியூவிஎஸோட ரிலேட் ஆயிருக்குன்றதை பார்க்க போகிறோம். இப்போ என்க்கு அப்புறம் வர லெட்டர் ஓ, ஏக்கு அப்புறம் B, G H P Q U V R S. பார்த்தீங்களா? அந்தந்த பொசிஷனில் இருக்கிற இடத்துல நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெட்டராகவே இருக்குது. அப்போ இது நம்மளுக்கு ஈஸி தானே. பெங்களூருக்கும் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெட்டரே பார்க்க போகிறோம். பிக்கு அப்புறம் சி, இக்கு அப்புறம் எஃப், என்னுக்கு அப்புறம் ஓ, ஜிக்கு அப்புறம் ஹெச், ஏக்கு அப்புறம் பி, எல்லுக்கு அப்புறம் எம்மு, யூக்கு அப்புறம் வி, ஆருக்கு அப்புறம் எஸ், யூக்கு அப்புறம் வி. அப்போ ஆப்ஷன் டூ. ஓகேவா? அதோட நெக்ஸ்ட் லெட்டர் தான் நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு இப்போ இந்த சம்மு கிளியராக இருக்குல்ல? இப்போ பாருங்க, ஃபோர்த் சம் பார்த்துடலாம். ரன் எப்படி கோட் பண்ணியிருக்காங்க? எஸ்டபிள்யூ கியூ எனில் ஷூட் அப்படின்றத எப்படி கோட் பண்ணுவோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு இடையில நம்ம என்ன ரிலேஷன், இந்த ரெண்டு லெட்டர்ஸ்க்கு இடையில என்ன ரிலேஷன் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சோன்னா இந்த லெட்டர்ஸ்க்கு என்ன ரிலேஷன்றது தெரிஞ்சிடும்ல, என்ன ஆன்சருங்கிறது தெரிஞ்சிடும்ல. இப்போ பாருங்கள், run O P Q R S next லெட்டரே வந்திருக்கு. இப்போ யூக்கு அப்புறம் பாருங்கள் W U V W second லெட்டராக வந்திருக்கு. இப்போ கியூக்கு அப்புறம் என்னுக்கு அப்புறம் ஓ பி கியூ தேர்ட் லெட்டராக வந்திருக்கு. இப்போ பாருங்களேன், ஆருக்கு அப்புறம் நெக்ஸ்ட் லெட்டரே அப்படியே என்ன ஆயிடுச்சு? எஸ் வந்துருச்சு. ஆருக்கு அப்புறம் நெக்ஸ்ட் லெட்டரே எஸ் வந்துருச்சு. யூக்கு அப்புறம் second letter U V W. அப்போ செகண்ட் லெட்டர் தான் வந்திருக்கு இல்லையா? அப்போ add two, second letter W வந்திருக்கு. என்க்கு அப்புறம் third letter N O P Q. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ தேர்ட் பொசிஷனில் இருக்குது. அப்போ ஆட் த்ரீ கொடுத்து கியூ எழுதிருக்காங்க இல்லையா? புரிஞ்சதா உங்களுக்கு? ஒன் டூ த்ரீன்னு ஆட் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. இப்போ ஷூட்டுக்கு பார்த்துடலாமா? எஸ்ஹெச் ஓ ஓ டி. இப்போ எஸ்லேருந்து செகண்ட் நெக்ஸ்ட்டுக்கு, எஸ்ஸுக்கு நெக்ஸ்ட் லெட்டரே ஆட் ஒன்று தானே. எஸ்ஸுக்கு அப்புறம் டி, ஹைச்சுக்கு அப்புறம் second letter H I J, ஓக்கு அப்புறம் third letter O P Q R. ஓகேவா? அப்போ இங்கேயும் இங்கே வந்து என்னது ஃபோர்த் லெட்டர் கியூஆர்எஸ். ஓகேவா? இங்கே fifth letter T U V W X Y. புரியுதா? இங்கே ஆட் ஒன் பண்ணியிருக்கிறோம், இங்கே ஆட் டூ, இங்கே ஆட் த்ரீ, இங்கே ஆட் ஃபோர், ஆட் ஃபைவ். அதாவது இந்த லெட்டருக்கு அப்புறம் வரக்கூடிய நெக்ஸ்ட் வரக்கூடிய ஃபஸ்ட் லெட்டர், நெக்ஸ்ட் வரக்கூடிய செகண்ட் லெட்டர், இந்த லெட்டருக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது எழுத்து, அடுத்து வரக்கூடிய நான்கு, அடுத்து வரக்கூடிய ஐந்து, இந்த மாதிரி லெட்டர்ஸ் சூஸ் பண்ணியிருக்கோம். இது ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். இது ஆப்ஷனில் இருந்தால் டிக் பண்ணிடுங்க ஆன்சரை. ஓகேவா? வாங்க இப்போ நெக்ஸ்ட் சம் பார்த்துடலாம். ரீசன் என்பதன் எண்ணூறு ஐந்து, பிலீவ்டு என்பதன் எண்ணூறு ஏழு எனில் கவர்மெண்ட் என்பதன் எண்ணூறு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது எப்படி ரிலேட் ஆகிருக்கு அப்படின்றத கவனிச்சோன்னா சிம்பிளாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், ரீசன் ரீசனில் எத்தனை லெட்டர் இருக்குன்னு பாருங்கள். சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்குது. ஒரு ஒரு லெட்டராக என்னங்க, சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்குது. அப்போ six minus one five. Believed பிலீவ்டில் எத்தனை லெட்டர்ஸ் இருக்குன்னு பாருங்கள், எயிட் லெட்டர்ஸ் இருக்குது. எயிட் மைனஸ் ஒன் செவன். இப்போ கவர்மெண்ட் அப்படின்றதுல எத்தனை லெட்டர் இருக்குன்னு பாருங்கள், one two three four five six seven eight nine ten. Ten letter இருக்குது. அப்போ டென் மைனஸ் ஒன் நைன் தான் நம்மளோட ஆன்சர். இவ்வளோ தான். இப்படியும் நம்மளுக்கு கோட் பண்ணுவாங்க. அப்போ கோடிங் வந்து எந்த மாதிரியெல்லாம் வருது அப்படின்னு நம்ம கண்டினியூஸாக நிறைய சம்ஸ் பார்த்துட்டே இருக்கிறோம். அதோட வரிசையில் இன்றைக்கி உங்களுக்கு கேட்க போகிற கொஸ்டின் என்ன அப்படின்றத நான் டிஸ்பிளே பண்ணுறேன். கமெண்ட்டில் எனக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணிடுங்க. ஓகேவா? பாருங்கள், டாக் என்பது டபிள்யூஎல்டி எனவும் கேட் என்பது எக்ஸ்இசட்ஜி எனவும் குறியிடப்பட்டால் கவ் என்பது குறியிடப்படும் விதம் யாது? இதுதான் கமெண்ட்டில் உங்கள் நீங்கள் ஆன்சர் பண்ண வேண்டிய கொஷின். ஓகேவா? Thank you செல்லமே. Bye, see you in next video.